அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. நாம் நமது சேனலில் தினமும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெறக்கூடிய உற்சவங்கள் அனைத்தையும் பார்த்துட்டே இருக்கோம். மார்கழி மாதம் பச்சை பரத்தல் வைபவம் வெகு சிறப்பாக நடந்தது. அடுத்ததாக பிரியாவிடை உற்சவம் இன்னும் வெகுஜோராக நடந்தது. அந்த பிரியாவிடை உற்சவம் வந்து எதற்காக அப்படிங்கிறதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்க்ல நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக தாயார் பிரியாவிடை அப்ப சொல்லிக்கிறா. பிரியாவிடை எதற்கு? நியமனம் கேட்கிறா. நான் மார்கழி நோன்பு இருக்க போறேன்னு நியமனம் கேட்கிறா. அவ தான் ஏற்கனவே வரங்கள்லாம் வாங்கிட்டாளே, பெருமாளையும் கல்யாணமும் பண்ணிட்டாளே, அப்புறமும் எதுக்கு இன்னும் பிரியாவிடை உற்சவம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடைபெறுகிறது என்ற கேள்விக்கான விடைகள்லாம் அந்த வீடியோல இருக்கு. பிரியாவிடை உற்சவம் ஆனதும் தாயார் வந்து 23ஆம் தேதியிலிருந்து எண்ணெய் காப்பு உற்சவம் நடைபெறுகிறது. வெகு சிறப்பா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இந்த உற்சவம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமா இருக்கும், கண்கொள்ளா சேவையா இருக்கும். தாயார் அவ்வளவு அழகா சிரிப்பா, நம்ம வீட்டு குழந்தையா பேசுவா. அவளோட திருமுக பாவனைகள்ல அவ்வளவு ஒரு வித்தியாசங்களை நம்ம பார்க்கலாம். அப்படியே நம்ம வீட்டுல ஒரு சின்ன குழந்தை இருந்ததுன்னா அது எப்படி பேசுமோ அதே மாதிரி அவளோட திருமுக மண்டலம் சிரிச்சு கொண்டே பேசும். பட்டர் சுவாமிகள் தாயாருக்கு உபச்சாரம் பண்ணும்போது குழந்தைக்கு உபச்சாரம் பண்ற மாதிரி பண்ணுவாளாம். நம்ம வீட்டுல குழந்தைங்கள்லாம் இருந்தா அதுக்கு குழந்தைங்களுக்குலாம் வந்து எண்ணெய் தேய்ச்செல்லாம் நம்ம இது பண்ணி விட்டோம்னா அந்த குழந்தைங்க எவ்வளோ சிரிச்சுட்டு இது பண்ணும். அப்போ வந்து அந்த குழந்தை வந்து குழந்தையோட மனநிலைமைக்கு ஏத்தா மாதிரி நம்ம எல்லாம் எப்படி எப்படிலாம் அந்த குழந்தைகளோட பேசுவோமோ அதே மாதிரி பேசிகிட்டே பண்றப்ப தாயார் வந்து அவ்வளவு அழகா திருமுக மண்டலம் வந்து ஜொலிக்கும், புன்னகையாவே இருக்கும். இதற்கு முன்னாடி நீங்க தாயாரோட ஃபேஸஸை இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லையும் பாருங்க. பிரியாவிடையிலிருந்து தாயாரோட ஃபேஸஸ் பாருங்க, அப்படி ஜொலிக்கும். மார்கழி மாதம் அவ சின்னஞ்சிறு சிறுமியா குழந்தையா இருப்பா. அது இந்த எண்ணெய் காப்பு நடைபெறும் பொழுது ஒரு குட்டி குழந்தையா இருப்பா, ரொம்ப அழகா சின்ன பொண்ணா இருப்பா. திருமஞ்சனத்தப்ப பாத்தீங்கன்னா ஒரு குமரி பெண்ணுக்கு உண்டான ஒரு முகலட்சணத்தோட இருப்பா. அது தாயார் ரொம்ப ஒரு வித்தியாசமா இருக்கும். அதெல்லாம் வந்து அனுபவிச்சு அனுபவிச்சு சேவிக்கிற பக்தர்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். சர்வ ஆபரண பூஷிதையாக இருப்பா தாயார். எண்ணெய் காப்பு மண்டபத்துல எல்லா நகைகளையும் போட்டுண்டு அப்படியே சிரிச்சுண்டு அவ்வளவு அழகா இருப்பா தாயார். பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும். தாயார் திருமுகம் பேசும் கொஞ்சம் அப்படியே அவ்வளவு அழகா ரசிச்சு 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 அவங்க எண்ணெய் காப்பு சாத்துறப்ப அவ்வளோ அழகா இருக்கும் தாயாரோட திருமுக மண்டலம். நன்னா சேவிச்சுக்கோங்க. தாயார் திருவடி பாருங்க, அப்பா எவ்வளவு அழகா இருக்கு அந்த திருவடி. அம்மா தாயே, உன் திருவடியை நாங்க கெட்டியமா பிடிச்சிக்கிறோம். எங்களுக்கு வந்து வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய எல்லா நல்லதும் உனது அருளால கிடைக்கணும். நீ தான் அந்த ரங்கநாதர்கிட்ட எங்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் வாங்கி தரணும்னு நம்ம வந்து என்ன செய்வோம், வாயினால் பாடி மனசினால் சிந்திக்கன்னு சொன்னாலே அதுபடி நம்ம இருக்கும் இடத்திலேயே பிரார்த்தனை பண்ணிப்போம். எண்ணெய் காப்பு ஆகிறதுக்கு முன்னாடி தாயாருக்கு முதல்ல கற்பூர ஆரத்தி ஆகும். அதுக்கப்புறம் தான் திறந்ததுமே கற்பூர ஆரத்தி ஆகும். அதை தான் சேவிச்சிட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான சேவை. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும்தான் இந்த எண்ணெய் காப்பு உற்சவம் இத்தனை பிரசித்தி. ஏன்னா தாயார் வந்து இன்றளவும் தாயார் வந்து பேசும் தெய்வம் என்பதற்கு இந்த எண்ணெய் காப்பு உற்சவம் மிகச்சிறந்ததொரு உதாரணம்னே சொல்லலாம். தாயாருக்கு வந்து உபச்சாரங்கள்லாம் ஆகும். நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி விடும்போது அந்த குழந்தை தலையெல்லாம் வாரி சிடுக்கெடுத்து எப்படி அழகாக எண்ணெய் எல்லாம் வச்சு எது பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல தலையில் வந்து நகைகள்லாம் போட்டிருந்தா அந்த நகைகள்லாம் அழகாக ரிமூவ் பண்ணி எல்லாம் என்னென்ன செய்வோமோ அதே மாதிரி தாயாருக்கு எல்லா உபச்சாரங்களும் நடக்கும். அதுக்கப்புறமா எண்ணெய் தேய்ச்சிக்கிறதுனால தாயாருக்கு வந்து இதெல்லாம் வெத்தலை பாக்கெல்லாம் கொடுக்குறா. என்னென்னா பனியாக இருக்குமா வெளியில், அவ்வளவு பனி இருக்குது, அதனால வெத்தலை பாக்கு இதெல்லாம் போட்டுன்னா அது ஒரு ஆரோக்கியமான விஷயம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தாயார் வந்து குழந்தைய அனுபவிச்சுக்கிறாளாம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். ஏன் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர்னு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, தாயார் இங்கே பேசக்கூடிய தெய்வம். நீங்கள் நின்று அம்மான்னு பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஓடி வந்து கிருப பண்ணுவா. குழந்தையா பாவிச்சிங்கன்னா ஓடி வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துன்னு நம்மளுக்கு வேணுங்கிற வரத்தெல்லாம் தருவா. பேர்பட்ட தெய்வம், பேசும் தெய்வம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அவளுக்கு உபச்சாரம் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் கூடியிருந்து குளிர்ந்து ரொம்ப எல்லாரும் ரசிக்கிறாங்க அவளை. அவ அதுக்கு மேல புன்னகச்சுட்டே இருக்கா, குழந்தையா உட்கார்ந்துட்டு இருப்பா. தாயார் வந்து எண்ணெய் காப்பு மண்டபத்துல குழந்தையா இருப்பா. இந்த எண்ணெய் காப்பு உற்சவம்லாம் ஆகிறதுலயே அவளுக்கு உபச்சாரம்லாம் நடக்கும்போது ஒரு சின்ன குழந்தை உட்காந்துருந்தா எப்படி, ஒரு 10 வயசு குழந்தை உட்காந்துட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உட்காந்துட்டு இருப்பா. திருமஞ்சனம் அப்பொழுது தெய்வமாக நின்று பேசக்கூடிய தெய்வமாக அப்படி சிரிச்சுண்டு கம்பீரமா இருப்பா. சாத்துப்படியெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் பெரிய பெருமாள்கிட்டையும் பெரியாழ்வார்ட்டையும் போய் சொல்லிட்டு வரப்ப அப்பொழுது ஒரு அவளது முகபாவனைகள் எல்லாம் வேறு விதமாக இருக்கும். ஒவ்வொரு அசைவிலும் தாயாரை வந்து சுத்தி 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 இங்க சேவிச்சுக்கிட்டே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து அவசியம் அதற்காகவா இந்த எண்ணெய் காப்பு வைபவத்துக்கு அவசியம் வாங்க. இன்றளவும் நடைபெறக்கூடிய அதிசயம்தான் இது. தாயார் திருமுகம் எப்படி மாறுறது, ஏன் மறுபடியும் மறுபடியும் அதையே சொன்னதையே நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, தாயார் திருமுகம் மாறுமான்னு கேட்டா எங்க வீடியோல உங்களுக்கு ஜூமிங் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டி இருந்ததுன்னா நீங்க ஜூமிங் பண்ணி கூட பாருங்க. இல்லை உங்களுக்கு இந்த வீடியோ நீங்க பாக்குறப்பயே உங்களுக்கு நல்லா தெரியும். தாயாரோட திருமுகம் அப்படியே சிரிக்கும், ரசிப்பா. நம்ம வீட்டுல நம்ம குழந்தைங்கள்லாம் எப்படி நம்ம கூட இருக்குமோ அதே மாதிரியே இருப்பா தாயார்.
தாயார் நின்று பேசக்கூடிய தெய்வம். அழகா சிரிச்சுட்டு இருக்கா. பட்டர் சுவாமி தைலம் சாத்துறார். அவ்வளோ அழகா ரசிச்சுன்னு இருக்கா தாயார். நல்லா அனுபவிச்சு சேவிங்கோ. இவ்வளவு அழகா இருக்கா தாயார். அப்பா, வார்த்தைகள் இவ்வளவுதான் தாயாரோட பெருமைன்னு சொல்லிட முடியும்னா முடியாது. ஏன்னா தாயாரோட பெருமைகளை வார்த்தைகளினால் விவரிக்கவே முடியாது. ஸ்ரீ பெரிய பெருமாள் தந்த மிகப்பெரிய பொக்கிஷம் ஸ்ரீ ஆண்டாள் தாயார். ஆமா, கலியுகத்துல நீ அவதாரம் பண்ணி பக்தாளுக்கெல்லாம் நல்வழி காட்டணும்னு பெரிய பெருமாள் சொன்னதுனால தானே தாயார் வந்து குன்றாத வைகுண்டம் வான்போகம் தன்னை இகழ்ந்து எனக்கு வேண்டாம், வைகுண்டத்துல எவ்வளவு செல்வம் இருந்தா என்ன, எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்திருக்கா தாயார். நமக்காக, நமக்கெல்லாம் கிருப பண்ணணுங்கிறதுக்காக தான் தாயார் வந்திருக்கா. தாயார்கிட்ட வேண்டும் என்கிற வரங்களை வாங்கி கொடுமா, நீதாமா கொடுக்கணும், நீதான் அம்மா எங்களுக்கு, நீதான் எங்களுக்கு வேண்டும் என்கிற வரங்களையெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிப்போம். அவசியம் ஒரு நாள் வாங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து இந்த எண்ணெய் காப்பு உற்சவத்தை கண்டிப்பாக சேவிங்க. வர முடியலையேன்னு ஏக்கப்படுறவங்க வீட்டில் இருந்தபடியே சேவிச்சுக்கோங்க. தாயாரோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இந்த பிரியாவிடை உற்சவத்துக்கு அடுத்ததாக இந்த எண்ணெய் காப்பு உற்சவம் தை 1ஆம் தேதி வரை நடக்கும். இதுல தாயார் செய்யாத அற்புதங்களே இல்லைன்னு சொல்லலாம். கம்பர் ஒரு சமயம் வராராம். தமிழ் புலவர் கம்பர் ஒரு சமயம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எண்ணெய் காப்பு உற்சவம் சேவிக்கணும்னு வராராம். அந்த சமயத்துல வந்து அவர் வருவதற்கு கொஞ்சம் இப்ப மாதிரி பஸ் ஃபெசிலிட்டிலாம் கிடையாது இல்லையா, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. அப்போ அவர் வரும்போது ரொம்ப நேரம் ஆயிடுறது. சரி, இப்போ இந்த சமயம் எண்ணெய் காப்பு உற்சவமே முடிஞ்சிருக்கும், திருமஞ்சனம்லாம் ஆகி தாயார் புறப்பாடாயிருப்பாங்கன்னு நினச்சிட்டே வராராம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அவர் திருமுக்குளத்துக்கிட்ட வரும்போது ஏதோ ஒரு சலசலப்பாக இன்னும் எண்ணெய் காப்பு மண்டபத்துலேருந்து அந்த திரையே திறக்கலைன்னு சொல்கிறாங்களாம். என்னடா இது இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி அவர் வந்து திருமுக்குளத்தில் போய் கை கால்லாம் அலம்பிட்டு அதுக்கப்புறமா தாயார் சேவிக்க போவோம்னு சொல்லிட்டு திருமுக்குளத்துக்கு போறாராம். அங்கே வந்து ஒரு மூக்குத்தி ஏதோ ஒரு கல் மின்னின்னு இருக்கே, இது என்னது வித்தியாசமாக இருக்கிறதே, பார்க்கறதுக்கு நகை மாதிரி தெரியறதேன்னு எடுத்திருக்கார். பார்த்தா தாயாரோட திருவாபரணம் மூக்குத்தியா அது. அதை உடனே அங்கே இருக்கிற பட்டர் சுவாமிகளை கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் திருமுக்குளம் போனேன், அங்கே அந்த மாதிரி இந்த படித்துறையில் இது கடந்தது அப்படின்னு சொல்லி இருந்தது, நான் எடுத்து கொடுக்குறேன் பாருங்கன்னு சொல்லி எடுத்து கொடுத்துருக்கா. எல்லாருக்கும் ஆச்சரியமா. ஏன்னா தாயாரோட நகைகள்லாம் வந்து அவ்வளவு பாதுகாப்பாக வர்றது. அந்த ஏன்னா திருமுக்களம் வழியாக வந்து அந்த திருமுக்களம் படிக்கெல்லாம் போகவே இல்லை தாயார். ஆனால் எப்படி அங்கே அந்த மூக்குத்தி இருந்தது அப்படின்னா தாயார் சொல்கிறாளா, ஆமாம் கம்பர் வந்து சேவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு திருவிளையாடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாளாம் தாயார். எப்பேற்பட்ட தெய்வம் பாருங்க ஆண்டாள். கலியுகத்துல தெய்வம் பேசுமான்னா பேசும், ஆண்டாள் பேசுவா. ஆண்டாளுக்கு தெரியும். ஆண்டாளுக்கு வந்து பக்தர்களை கொண்டாடினா ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா அதனால தானே அவள் பக்தாள் வரிசையிலேயே நிற்கணும்னு தான் ஆசைப்படுவாளாம், ரொம்ப ஆசைப்படுவாளாம். ஆழ்வார்கள் வரிசையிலையும் பக்தார்கள் வரிசையிலையும் தான் இருக்கணும்னு தான் தாயார் ரொம்ப ஆசைப்படுவாளாம். அவள் ஒருத்திக்குத்தானே அதிகாரம். பெருமாள் பிராட்டியா பெருமாள் பக்கத்துல போய் பிராட்டியா நிற்கிறதுக்கும் அவள் ஒருத்திக்குத்தான் அதிகாரம். ஆழ்வார்கள் வரிசைன்னு பார்த்தா ஆழ்வார்களையும் 12 ஆழ்வார்களையும் போய் நின்று நின்று பெருமாளை கொண்டாடிட்டே இருப்பா பெரிய பெருமாளை. சரி, பக்தையா இருக்கணுமான்னா ஆமா, நான் இன்றளவும் பெரிய பெருமாளை கொண்டாடிண்டே இருக்கேன்னு பக்தையோட பக்தையா சேர்ந்து நின்றுட்டு இருப்பாளாம். நீங்க இன்னும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போய் பெரிய பெருமாளை சேவிக்க போனீங்கன்னா, வடபத்திர சாயி சன்னதிக்கு போனீங்கன்னா உங்க கூடயே அவளும் நின்று சேவிச்சுட்டு இருப்பா பெரிய பெருமாளை. ஏன்னா அவ அப்படி பெருமாளை கொண்டாடிண்டே இருக்கிறா. எண்ணெய் காப்பு வைபவத்தை சேவிச்சுட்டே இருக்கீங்க. கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்ன்னு சொன்னா இல்லையா? இந்த வார்த்தையை நான் எதுக்கு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும்தான் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர், நம்ம ஊரு, நம்ம கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா தாயார் அப்படிதான் சொல்லணும்னு சொல்லியிருக்கா. நம்ம அனைவரும் நாம் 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 தான் சொல்லணுமா. தாயாரை பொறுத்த வரைக்கும் தனியா நீ நான்லாம் சொன்னா வந்து தாயார் வந்து கிருப பண்ண மாட்டா. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் தாயார் என்ன செய்வா, கிருப பண்ணுவா. எண்ணெய் காப்பு மண்டபத்தில் அடுத்து இரண்டாம் நாள் எண்ணெய் காப்பு ரொம்ப விசேஷமாக நடைபெற்றது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. இன்றைய தினம் மூன்றாவது நாள். தாயார் வந்து இந்த எண்ணெய் காப்பு உற்சவத்துக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்கோலத்தில் வந்து வருவா. முதல் நாள் வந்து ஆண்டாளாகவே வரா. என்ன காரணம்னா தெய்வமாகவே இருந்து வரா. ஸ்ரீ வடபெருங்கோயிலான் சன்னதிக்கு போங்க, உங்களுக்கு வேணுங்கிற வரத்தெல்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லும் விதமாக. இரண்டாம் நாள் கள்ளழகர் திருக்கோலம். கள்ளழகர் திருக்கோலத்துல பேசுவா, முகம் அப்படியே கொஞ்சம் அழகரா ஆண்டாளானே தெரியாது, அப்படி இருப்பா. மூன்றாம் நாள் வெண்ணெய்த்தாளி சேவை, வெண்ணெய்த்தாளி கிருஷ்ணர் சேவை, அதையும் பார்க்கலாம். இப்போ எண்ணெய் காப்பு உற்சவம்லாம் ஆகி நேற்றைய தினம் நடைபெற்ற திருமஞ்சன சேவை பார்த்துட்டு இருக்கீங்க. திருமஞ்சனத்தில் அப்படியே நின்று கம்பீரமாக வரங்களை வாரி வழங்கக்கூடிய வரப்பிரசாதியாக பேசும் தெய்வமாக தாயார் நிற்பாங்க. திருமஞ்சனம் சேவையப்ப அப்படி ஒரு அழகாக இருப்பாங்க தாயார். பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும், அவ்வளவு அழகாக இருப்பா தாயார். நன்னா சேவிங்க.
அவ்வளவு நன்னா இருக்கும். அடடா, எண்ணெய் காப்பு மண்டபத்தில் அவ்வளவு கூட்டமாக இருக்கே, திருமஞ்சனம்லாம் சேவிக்க முடியலையே, எண்ணெய் காப்பு சேவிக்க முடியலையேன்னு எங்கேயோ ஒரு தூரத்தில் நின்றுண்டு அந்த கூட்டத்துக்குள்ளே நம்மளால் முன்னாடிலாம் போக முடியலையேன்னு யாரும் வந்து ஏங்க மாட்டாங்களாம். என்ன காரணம்னா, தாயார் வந்து கடைசியில் நிற்கிறவா பக்கத்துலேயும் உட்காந்துட்டு இருப்பாளாம். உட்காந்துட்டு எப்படியோ அவள் வந்து சேவை சாதிப்பாளாம் தாயார். இன்றளவும் ஜனங்கள் வந்து அந்த எண்ணெய் காப்பு மண்டபத்துக்கு வந்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறப்ப தெரியும் அந்த கூட்டத்தில் ஜனங்கள். நானே ரொம்ப பின்னாடி உட்காந்துருந்தேன், தாயாரை பார்க்கவே முடியல, தாயாரை சேவிக்கவே முடியல, ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது. ஆனால் சரி இதுக்கு மேலே உட்காந்துட்டே இருக்கோமே, சரி தாயார் சேவையும் ஆகலையே அப்படின்னு சொல்லி திரும்புகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் எந்திரிஞ்சு நகர்ந்து போனால் எனக்கு தாயார் சேவை நல்லா திவ்யமாக கிடச்சதும்பா. இன்னி வரைக்கும் எல்லாருமே பேசிக்கிறக்கூடிய உண்மை இது. அவ்வளோ நல்லா இருக்கும். கை வலி கால் வலியும்பா, கையெல்லாம் காலெல்லாம் என்னால் வந்து நீட்டாமல்லாம் உட்கார முடியாதும்பாங்க. அப்பேற்பட்டவர்கள் கூட தாயாரை சேவிக்கும் போது அந்த சேவிச்சுட்டே இருக்கிறப்ப அந்த உட்கார்றப்ப எனக்கு எந்த விதமான வலியும் இல்லைம்பாங்க. இது உண்மையிலேயே ஆச்சரியம்தான். இதெல்லாம் வந்து உணர்வு பூர்வமாக உணர்ந்தால் மட்டும்தான். எதையும் நான் மிகைப்படுத்தியே சொல்லலை. இங்கே வந்து ஜனங்களோடு ஜனங்களாக எல்லாரும் எல்லா மக்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி கொள்வதை நம்ம நிற்கிறப்ப நம்ம காது செவிகளில் விழும். தாயார் இருக்காளான்னு கேட்டால் தாயார் இருக்கா, சத்தியமாக இருக்கிறாள். இப்படி நின்று பேசிக்கொண்டே இருக்கிறாள். இந்த இப்பொழுது நீங்கள் இந்த திருமஞ்சனம் வீடியோவில் பாருங்கள், க்ளோஸ்அப்பில் பாருங்கள், தாயார் சிரிக்கிறா. அப்படி திருமுகத்தில் அந்த தீர்த்தம் விழுகிறப்ப அப்படி அவ்வளவு அழகாக சிரிக்கிறா. அவளோட புன்னகை வந்து அந்த புன்னகை அந்த திருமுகத்தில் ஏற்படக்கூடிய புன்னகை நம்ம தரிசிச்சுட்டே இருக்கோம். நம்ம அம்மா இல்லையா, நம்ம அம்மா நம்ம எப்படி நம்ம கொண்டாடினாலும் சரி, நம்ம சேவிச்சாலும் சேவை காட்டினாலும் ஆண்டாள் அப்படின்னு ஒரு தடவை பேரை சொன்னாலே போதுமா, தாயார் கிருப பண்ணிடுவாள். தாயார் வந்து அவளுக்கு வந்து பெருமாளை கொண்டாடிண்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தெய்வம் தான் தாயார். சொல்லுவா, கோவிந்தான்னு சொல்லுங்க அப்படிம்பா அடிக்கடி. ஆனால் பெருமாளுக்கு தெரியும், கோவிந்தா கோவிந்தான்னு நீங்கள் கோவிந்தான்னு சொன்னாலே அந்த திருநாமத்தை சொல்லும் போதே கோதையும் வந்துடுறா. கோ வி இந்தா, அதில் கோதாவும் வருது. கோவிந்தாங்கிற வார்த்தையில கோதாவும் வந்திருக்குது இல்லையா? கோவிந்தான்னு சொன்னாலே போதும், பெரிய பெருமாளையும் கொண்டாடின மாதிரி கோதையும் கொண்டாடின மாதிரி. இரண்டாம் நாள் கள்ளழகர் திருக்கோலத்தில் வரும்போது அவள் ஃபேஸ் அப்படி அழகரா ஆண்டாளாப்பா அப்படின்னு எல்லாரும் ஒரு சமயம் அப்படி நின்று யோசிக்கணும். யாருக்குமே தெரியாது. அப்படி அழகர்னா அழகராகவே இருப்பா. அழகர் திருக்கோலத்தில் வரும்போது அப்படி அழகராகவே இருப்பா. அவள் திருமுகம் அப்படி அழகர் திருமுகம் போலயே இருக்கும், வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியாது. இன்றளவும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருமுகத்துல மட்டும்தான் இத்தனை மாற்றங்கள் ஒவ்வொரு உற்சவத்தின் பொழுதும் பார்க்க முடியும். நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம், 108 திவ்ய தேசமும் போய் சேவிக்க முடியலையா, கவலையே படாதீங்க. ஸ்ரீவில்லிபுத்தூருங்கிற ஒரு கஷேத்திரத்துக்கு வந்து மனசார சேவிங்க. ஸ்ரீ ஆண்டாள் 108 பெருமாள்கிட்ட இருந்து நம்மளுக்கு வேண்டுங்கிற வரத்தெல்லாம் வாங்கி கொடுத்துருவா. அம்மா சொன்னா அப்பா கேட்டுத்தானே ஆகணும். அப்பா கேட்பார் கண்டிப்பா நம்மளுக்கு வேணுங்கிற வரத்தெல்லாம் லோக மாதா அவர்கிட்ட இருந்து வாங்கி கொடுப்பா. சர்வ ஆபரண பூஷிதையா இருக்கா, எவ்வளவு அழகா இருக்கா பாருங்க. அப்படியே தாயார் திருமுகம் கொஞ்சிறது, அதெல்லாம் பார்த்துட்டே இருக்கீங்க. எனக்கு கிடைச்ச எல்லா ஃபோட்டோஸும் உங்களுக்கு அப்படியே நான் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லாரும் வந்து தாயாரை அனுபவித்து சேவிக்கணுங்கிறதுனால. தாயார் சந்திரபிரபா வாகனத்தில் வரும்போது சந்திரபிரபையே கொஞ்சம் ஒளி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஏன்னா தாயாரோட திருமுக மண்டல ஜொலிப்புக்கு முன்னாடி சந்திரனோட ஜொலிப்பு கூட அந்த அளவுக்கு எடுபடாத மாதிரி தெரியும். தாயார் திருமுகம் அப்படி ஜொலிக்கும். தாயார் அத்தனை அழகாக வருவாங்க இந்த சந்திரபிரபா வாகனத்தில் இருக்கும்போது. இந்த சந்திரபிரபா வாகனத்தில் வந்து கண்டிப்பாக அவசியம் சேவிச்சோம். ஏன்னா மனசு தடுமாற்றம் இதற்கெல்லாம் வந்து மனம் வந்து ரொம்ப நன்னா இருக்கணும்னா சந்திரனை தான் சொல்லுவாங்க. அதனால நம்மளுக்கு வந்து மனசில் எந்த விதமான சஞ்சலமும் இருக்காது. இந்த சந்திரபிரபா வாகனத்தில் இருக்கும்போது சேவிச்சிங்கன்னா மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். நம்மளுக்கே நம்ம மனசு வந்து ஆலோசனை சொல்லும், கரெக்டாக உன்னோட அந்த குழப்பத்துக்கான தீர்வு இதுதான் அப்படின்னு சொல்வது போல இருக்கும். இன்றைய தினம் அமிர்தவதனத்துக்காக பகல் பத்து உற்சவத்துக்கு தாயார் சீக்கிரம் எழுந்தருளணுங்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே இன்றைய தினம் புறப்பாடாச்சு. இன்றைய தினம் வெண்ணெய்த்தாளி கிருஷ்ணனாக தாயார் இருப்பா. அழகா குட்டி கிருஷ்ணரா, அவ குழந்தைய தானே கொண்டாடினா, கிருஷ்ணரை தானே கொண்டாடினா. அவ கிருஷ்ணானுபவம் தானே, கிருஷ்ணரை பற்றி கதைகள் கேட்டு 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 தானே பக்தி பண்ணினா. அதனால அப்பேற்பட்ட அந்த கிருஷ்ணாவதார பெருமாளாகவே இருக்கா தாயார். அதை சேவிச்சுன்னு இருக்கீங்க. மறுபடியும் மறுபடியும் நம்ம தாயார் திருமுகம் பேசுறது பேசுறதுன்னு சொல்லிகிட்டே இருக்கோம் இல்லையா? தாயார் நம்ம கிட்ட நின்று பேசுகிற தெய்வம்ங்கிறதுக்கு ஒவ்வொரு ஃபோட்டோஸ்லையும் பாருங்கள், தாயாரோட திருமுகம் ஒவ்வொரு விதமாக நம்ம கிட்ட பேசும். குழந்தையா இருக்கா இங்கே பாருங்க, சின்ன குழந்தையா, ஒரு 10 வயசு குழந்தையா இருந்தால் எப்படி இருக்கும், நகையெல்லாம் போட்டுண்டு எண்ணெய் காப்பு மண்டபத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம முதலையே பார்த்தோம் இல்லையா வீடியோ ஆரம்பத்தில். அதற்கான ஃபேஸஸ்லாம் பாருங்கள், ஃபோட்டோலேயே இப்படி நம்மளுக்கு வந்து இவ்வளோ நல்லா தெரியும். போகிற நேரில் பார்க்குறப்ப நன்னா நம்ம கூடயே உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்கும். இது வந்து அனுபவித்து சேவிக்க வேண்டிய உற்சவம். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்துருங்க. வந்து மார்கழி மாதம் 8 நாளும் நடைபெறக்கூடிய இந்த பிரியாவிடை உற்சவத்தில் இருந்து எண்ணெய்காப்பு உற்சவம் 8 நாளும் வெகு சிறப்பாக நடைபெறும். அதை கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது சேவிச்சிடுங்க.
வர முடியலையேன்னு வருத்தப்படுறவங்க இருக்கும் இடமே கோகுலம். இங்கு தான் கண்ணன் வந்து எங்களுக்கு கிருப பண்ணணும்னு தாயார் சொன்னா இல்லையா, அதே மாதிரி இருக்கிற இடத்துலையே வீடியோவை பார்த்துட்டே சேவிச்சுக்கோங்க. கண்டிப்பாக தாயார் ரெங்கமன்னார் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸ்ரீ வலபெருங்கோவிலுடையான அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸ்ரீ பெரிய பெருமாள் நம்மளுக்கு வேணும் என்கின்ற வரத்தையெல்லாம் வாரி வழங்குவார். கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாயின்னு சொல்லியிருக்காது இல்லையா இல்லையா? அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே அனுப்புங்க. அடுத்ததாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் மிக சிறப்பாக நடைபெறும். ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயே வைகுண்ட ஏகாதசி உற்சவம் ரொம்ப சிறப்புங்கிறத அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். தினம் ஒரு பாசுரம் கோலம் பகுதியும் அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். திருப்பாவை 30 சொல்ல முடியாதவங்க ஒரு 5 திருப்பாவையாவது முக்கியமாக படித்திடலாம்ங்கிற வீடியோவும் சொல்லியிருக்கு. அந்த வீடியோஸ்க்கான லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம்.